நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு என்ற உன்னத வரிகளை உரத்துச் சொல்லி இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின வாழ்த்துக்களை கூறி என் பேச்சினை தொடங்குகின்றேன். ஆம், சுதந்திர தினம் சுதந்திர தினம் என்று ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி மாதம் நான்காம் திகதி நாடு பூராகவும் தேசிய கொடியை பறக்கவிட்டு கொண்டாடுகிறோம் அல்லவா? ஆம், அதை எதற்காக கொண்டாடப்படுகிறது, ஏன் கொண்டாடப்படுகிறது என்பதை எப்போதாவது சிந்தித்து பார்த்ததுண்டா? சுதந்திரம் என்பது பிறர் தலையீடின்றி நாம் அனுபவிக்கும் விடுதலையாகும். எம் தாய் திருநாடு இன்று போல் அன்று சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கவில்லை. எம் அழகிய இலங்கை தீவினை வெள்ளை என கொள்ளையர்கள் பல்லாண்டு காலம் பலவந்தமாகவும் பலாத்காரமாகவும் எம் மக்களை அடிமை சிறைக்குள் வைத்து அடக்கி ஒடுக்கி ஆண்டு வந்தார்கள் என்பது கரைபடிந்த வரலாறு. அந்நியர் ஆட்சி காலத்தில் சுதந்திரம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. தேச விடுதலை, சுய ஆட்சி என்று எழுப்பும் அத்துணை குரல்களும் கருணையில்லா காட்டு மிராண்டி ஆக்கிரமிப்பாளர்களால் கடுமையாக நசுக்கப்பட்டன. உலகிலேயே ஆக பெரிய கொடுமை எதுவென்றால் சொந்த நாட்டிலேயே சுதந்திரமின்றி வாழ்வதுதான் சகோதரர்களே. ஒருவனால் சுற்றம் இல்லாமல் கூட வாழ்ந்து விடலாம், ஆனால் சுதந்திரம் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ்ந்து விடவே முடியாது. அப்படி வாழ்ந்தாலும் அந்த கொடிய வாழ்க்கை கூண்டு கிளி வாழ்க்கை போல்தான் இருக்கும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. நம் முன்னோர்களில் பலர் கண்ட அந்த இனிமையான கனவுதான் இவ்விலை மதிப்பற்ற சுதந்திரம். பல்லாயிரக்கணக்கான இலங்கையர் பலர் இந்த சுதந்திரத்தை அனுபவிக்காமலேயே இம்மண்ணை விட்டு பிரிந்து சென்று விட்டார்கள். நம் தேசத்தின் விடுதலை போராட்டங்களில் மாத்திரம் தங்கி இருக்கவில்லை. படித்த இலங்கையர் எனும் பட்டம் சூடிய நம் நாட்டின் தேசிய வீரர்களான sir Ponnambalam Arunachalam, sir Ponnambalam Ramanathan, T S Senanayake, T P Jaya, அறிஞர் சித்திலெப்பை மற்றும் பல தலைவர்களின் துணிவான உரைகளினாலும் தெளிவான எழுத்துக்களினாலும் தூய சிந்தனையினாலும் தான் இந்த சுதந்திரம் சாத்தியமானது. அன்பர்களே, இந்த இடத்தில்தான் அந்த வெள்ளை இருளை நீக்க வந்த கருப்பு நிலா நெல்சன் மண்டேலாவின் கூற்று ஒன்று எனக்கு நினைவுக்கு வருகிறது.
இந்த உலகை மாற்ற ஒரே ஒரு ஆயுதம் உண்டு, அதன் பெயர்தான் கல்வி என்றார். ஆமாம், நிச்சயமாக சத்தியமாக இந்த கல்விதான் நம் தேசத்தின் விடுதலைக்கும் பெரும் பங்காற்றியது. நம் முன்னோர்களின் வேற்றுமையில்லா ஒற்றுமையும் நேர்மையான சிந்தனையும் தொய்வில்லா தொடர் முயற்சியும் தான் ஆங்கிலேயரிடமிருந்து இவ்வொப்பற்ற சுதந்திரத்தை வாரிக் கொடுக்க வழி செய்தது என கூறி என் நாவிக்கு திரையிடுகின்றேன். நன்றி.